எம்ஜிஆரை வந்து வீட்டுக்கு கூப்பிடணும்னு நினைச்சிருந்தேன் அது மாதிரி நான் போய் கூப்பிட்டப்ப வீட்டுக்கு வந்து ஜனவரி மாதம் கிரக பிரதேசத்தில் கலந்துக்கிட்டார் எல்லா மனிதர்கள்ட்டையும் இருக்கிற நல்ல குணங்களெல்லாம் தனக்குள் சுவீகரித்து கொண்டு தனித்து ஒரு விளங்குகின்ற ஒரு ஒப்பற்ற மனிதர் என்ன போல கலைஞர்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய இழப்பு என்னுடைய இளம் வயசுலேயே எனக்கு அவருடைய படங்களில் பாடுறதுக்கு நல்ல வாய்ப்பு அளித்து என்னை பாராட்டியவர் என்னுடைய குடும்ப நிகழ்ச்சிகள் அனைத்துலேயும் குடும்பத்தில் ஒருத்தராகவே கலந்துக்கிட்டு வாழ்த்து வழங்குவார் அவருடைய அரசவையில் அரசு கலைஞராக நான் ஆக்கப்பட்டிருக்கிறேன் நான் கர்நாடக இசை நிகழ்ச்சியாக நடத்துறதுல ரொம்ப அவருக்கு மகிழ்ச்சி அப்பப்போ அந்தந்த சந்தர்ப்பத்தில் அதை பாராட்டி ஊக்குவிப்பார் அவர் நான் அவருக்கு நிறையா படத்தில் பாடியிருக்கிறேன் குடும்ப நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்கிட்டு இருக்கார் நான் அரசு கலைஞர் இவ்வளவும் பெரிய பாக்கியமாக கருதுனாலும் அதை விட பெரிய பாக்கியமாக நான் கருதுறது அவர் டாக்டர் பட்டம் வாங்கிய சென்னை ப பல்கலைக்கழகத்தில் அதே நாளில் எனக்கும் டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க நான் டாக்டர் பட்டம் வாங்கினோன்னு அவருக்கு வணக்கத்தை தெரிவித்தேன் அவர் மனசார பாராட்டி வாழ்த்தினார் அதை வந்து அவர் வாங்கின நாள்லேயே நமக்கு கிடைச்சிது அவர் இந்த அவருக்கே உரிய பொன்முறையலோடு அதை பாராட்டினார் பாருங்கள் அது என்னுடைய வாழ்நாளில் ஒரு பெரிய பாக்கியமாக கருதுல அவர் வந்து மறையில் மறைஞ்சு போகலை மக்களுடைய உள்ளத்தில் நெறஞ்சி போனவர் உலகத்தில் இருக்கக்கூடிய கலைஞர்கள்லாம் ரொம்ப ரொம்ப பேர் தர்மம் செய்கிறாங்க எண்ணி சில பேர் செய்கிறாங்க அதை அள்ளி செய்தவர் தலைவான அதை எம்ஜிஆர் உருவையும் மிஞ்சி கொட்டி தர்மம் செய்யக்கூடியவர் அந்த கொட்டும் கை கொட்டி வழக்கம் கொட்டி அடக்கக்கூடிய கை எப்படி கெட்டியாக கட்டி கொட்டப்பட்டதோ என்னமோ அது ஆண்டக்கூடிய செயல்தான் ஒரு இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு இவர் இறந்துதான் கீழடி படும் போது நான் வாய்க்கு வந்தபடி அசிங்கமாகலாம் பேசி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு எம்ஜிஆர் ஒரு நோய் கூட வராது எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தி ஆண்டவன் தனியாக ஃப்ரெஷராக அவர் கொடுத்துருக்கான்னு சொன்னேன் அந்த கடைசி வரைகள் நம்புகிறேன் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே நம்ம நம்ப வேண்டியதாக போச்சு அவர் வாழ்ந்த காலத்தில் நாங்களாம் வாழ்ந்துருக்கணும் அந்த பெருமை எங்களுக்கு இருக்கு இதெல்லாம் எங்கள் மாதிரி கலைஞர்கள்லாம் அன்பு ஆரவன்றி எங்களை கொண்டு வந்தார் இனிமே யார் அப்படி எங்களுக்கு இது பண்ண போகிறோன்னு தெரியல அவருடைய அமரர் ஆனாலும் அவர் நடித்த திரைப்படங்கள் மூலமாகவும் அவர் தமிழகத்திற்கு எடுத்து எம்பிய கொள்கையின் மூலமாகவும் தமிழகத்து மக்களின் நெஞ்சத்தில் நிலைத்து நிற்கிறார் தர்மம் தலை காக்கும் என்று படத்தில் நடித்தார் நிஜ வாழ்க்கையிலே நடைமுறையிலே அதை கடைபிடித்தார் அதனால் தமிழக மக்களின் இதயத்தில் இடம் பிடித்தார் அதனால் தான் என்று அவருக்காக கூடான கோடி மக்கள் கண்ணீர் வடித்தார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அமராகிவிட்டு அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று திரைப்பட துறையில் இயக்குநராக இருந்தார் நடிகராக இருந்தார் என்ற முறையில் தென்னிந்திய திரைப்பட இயக்குநர்கள் சங்க தலைவர் என்ற முறையில் என்னுடைய அஞ்சலியை தெரிவித்துக் கொண்டு அவருடைய ஆத்மா சாந்தியடைய என்று எல்லாம் வல்ல ஆண்டவனை பிரார்த்தித்து விடைபடுகிறது போன மாதம் இதே நாளிலே எனது புதல்வன் மிருதங்காரங்கேற்றத்திற்கு வந்து ரெண்டரை மணி நேரம் உட்கார்ந்து அவர் வந்ததே பெருசுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது விலை மதிக்க முடியாத பரிசையும் அழித்து எங்கள் குடும்பத்திற்கு உற்சாகமூட்டினார் இதே போல் எங்களது குடும்பத்தில் மட்டுமல்ல அனைத்து குடும்பங்களிலும் அவர் செய்த சேவைகள் ஏராளம் அவர் மறைந்தார் என்பது இல்லை நம்முடன் தான் இருக்கிறார் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார் அவர் காட்டிய வழியிலே நடப்பதுதான் அவருக்கு செய்யும் தொண்டு என்று நான் ஆண்டவனை நம்ம பிரார்த்தனை கேட்டு அப்போ அவரை நமக்கு கொடுத்து விட்டார்கள் இப்போ ஆயிரம் தடவை நான் பாடத்துக்கு ரெடியா இருக்கிறேன் அவர் திரும்பி வந்தா நல்லா இருக்கும் என ஆசை இருக்கு ஆனால் மறைந்து விட்டார் என்று என்னால் நம்ப முடியவில்லை ஆனால் நம்ம இதயங்களில் எப்பவும் இருப்பார்கள் அவரோட பல படங்களுக்கு வேலை செஞ்சிருக்கேன் அது மாற்றமல்ல எனக்கு நிறைய புத்திமதி அப்பப்போ அறிவுரைகள் சொல்லி தப்பான வழிக்கு போகக்கூடாது நல்லவனாக நடக்கணும்னு சொல்லி திருத்தி தொழில் செய்யும்போதும் நிறையா உற்சாகத்தை கொடுத்து எனக்கு தெரிஞ்ச பற்றி அவர் வாங்கிட்டார் அவ்வளோதான் நானும் செஞ்சிடலாம் பெருசாக அவர் என்னென்ன கருத்துக்களை எல்லாம் நினச்சி நினச்சி மக்கள் மனசில் பதிய வைக்கணும்னு ஆசைப்பட்டாரோ மனசுகளை எல்லாம் இந்த குரல் மூலமாக பாடின அவருக்கு கிடைச்ச பெருமை மாதிரி எனக்கு உலகமெல்லாம் எல்லாம் எல்லாரும் பாராட்டு கொடுத்து விட்டுருந்தாங்க இவருக்கு இந்த மாதிரி நிலை வரும் நினைச்சு கூட பார்க்கல கலைஞர்கள் எல்லாம் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் இழந்தவங்க மாதிரி உயிரை இழந்தவங்க மாதிரி நாங்கள் தவிச்சிக்கிட்டு இருக்கோம் எங்களுக்குன்னு ஆறுதலாக பேசுறதுக்கு இந்த மாதிரி ஒரு தலைவர் எங்கே அளவுக்கு கிடைக்க போறார் ஏழை மக்களுக்காக பாடு போட்டுக்கிட்டு இருந்தார் ஐயாவை பார்க்கும்போது என்னுடைய பழைய சம்பவங்கள்லாம் ஞாபகம் வருது ஒவ்வொரு பாடல்களை பாடும்போது என்கிட்ட வந்து இந்த உணர்ச்சியோடு நான் பா சொல்லணும் விஷயத்தை சொல்லணும்னு ஆசைப்படுறேன் அதே மாதிரி நீங்கள் பாடணும்னு சொல்லுவார் சிரிச்ச முகத்தோட குழந்தைகளை எல்லாம் வச்சுக்கிட்டு பாடும்போது அவரும் சிரிச்சுக்கிட்டு நீங்கள் சிரிச்சுக்கிட்டே பாடுங்க தான் மக்களும் நல்லா கேட்பாங்க அப்படின்னு சொல்லுவார் சிரித்து வாழ வேண்டும் பிறர் சிரிக்க வாழ்த்திடாது என்ன ஒரு அருமையான கருத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருந்தார் நாங்கள் கொடுத்து வச்சது அவ்வளவுதான் பகவான் அனுகிரகம் அவருக்கு ஆத்ம சாந்தி கிடைக்கணும் நான் என்றுமே வணங்கக்கூடிய முருக பெருமானை பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த அளவில் பார்த்து முடிச்சுக்கிறேன் ஆரம்பூக்கள் மாவட்டம் டைமில் ஷூட்டிங்கில் ஆக்சிடென்ட் மீட் பண்ணி நான் ஹாஸ்பிட்டலில் மீட் பண்ணேன் அங்கே அவர் உடனே டெலிகிராம் கொடுத்து ஃபஸ்ட் கிளாஸ் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அப்புறமா கூப்பிட்டு என்னோட பேசினார் அவர்கிட்ட எனக்கு என்ன சொல்கிறது தெரியல ஏன்னா என்கிட்டேருந்து அவர் ரொம்ப பிடிச்ச ஐட்டம் என்னென்னா நோ ஸ்மோக்கிங் நோ ட்ரிங்கிங்கிற ஐட்டம் அவர் எப்போவுமே அது பண்ணதில்லை அந்த மாதிரி சில நடிகர்கள் என்ன ஒருத்தன்றதில் அவருக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தார் சினிமா உலகத்தில் இருக்கிறவங்களெல்லாம் அவருக்கு கூத்தாடி அப்படி இப்படி நான் சொல்லிட்டு இருக்க காலத்தில் சினிமா உலகத்துக்கு ஒரு மதிப்பு உண்டாக்கின நம்ம தலைவர் இப்போது இப்போ இந்த நம்ம துக்கத்தையும் சந்தோஷத்தையும் யார்கிட்ட போய் சொல்கிறது யார்கிட்ட பங்கு போட்டுக்கிறதுங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்கிறது ஒன்று மட்டும் சத்தியம் எம்ஜிஆர் இல்லாத ஒரு சினிமாவா எம்ஜிஆர் இல்லாத ஒரு தமிழ்நாடாங்கிறது எனக்கு தெரியல அவரோட ஆத்மா சாந்தடிய

அப்போ நாற்பத்தி நாற்பத்தி அஞ்சு வருஷமா அவர் கூடவே வேலை செஞ்ச ரெண்டு தொழிலாளர்கள் பேசிட்டு இருந்தாங்க ஒருத்தர் சொல்றாங்க என்ன வந்து நீங்க யாரும் கேட்டாங்கன்னு என்ன தள்ளிட்டாங்க என்ன அடிச்சுட்டாங்க இன்னொருத்தர் சொன்னாரு அரை உடுப்பா கப்பலும் முடிஞ்சு போச்சு யார் அடிச்சா என்ன யார் தோற்கனா என்ன யார் பேசினா என்னன்னு சொன்னாங்க அது வரைக்கும் கலங்காதன்னா அப்ப கலங்க இந்த உலகத்துல ஒருத்தருடைய துன்பத்தையும் துயரத்தையும் நம்ம முதல ஆரம்பிச்சா இந்த உலகமே கோயிலாடும் சொன்னாங்க தெரியவர்கள் வர்த்தர் மக்களுடைய துன்பத்தையும் துயரத்தையும் மட்டும் உணராம அதை போக்கத்துக்கு பாடுபட்டவர் எம்ஜிஆர் அந்த ஆத்மா சாந்தி அடைகின்றோம் நாற்பத்தி ஏழில் கதாநாயகன் ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டில் நாடோடி மன்னன் ஒரு பெரிய மாற்றம் ஒரு வாழ்க்கையில் அறுபத்தேழில் அவர் சார்ந்திருந்த இயக்கம் ஆட்சிக்கு வருகிறது எழுபத்தேழில் அவரை ஆட்சிக்கு வருகிறார்

அவர் வீட்டில் அம்மா அவங்க அம்மாவுக்கு யாராவது வந்து நீ இந்த பையன் யாருன்னு கேட்டால் அவங்க என் மூணாவது பிள்ளைன்னு சொல்லுவாங்க அப்படி நானும் அவரும் சக்கரபாணியனும் எல்லாம் ஒன்றாவே இருந்து வாழ்ந்துக்கிட்டு வந்தோம் அவரை பிரிந்து இப்போ இருக்கிறது எங்களால் தாங்க முடியாத ஒரு கஷ்டம் குண்டடிப்பட்டு நானும் என் மனைவியும் அப்பள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டோம் அந்த செய்தி கேட்டு நம்ம தமிழக முதல்வர் ஓடோடி வந்து அவரும் அவர் துணைவியார் ஜானிக்கம்மாவும் ரத்த வெள்ளத்தில் இருந்த எங்களை கட்டி பிடிச்சி கவலைப்படாதீங்க சஞ்சலப்படாதீங்க உங்களை காப்பாற்ற வேண்டியது எங்களுடைய கடமை என்று கூறி எங்களுக்கு உயிர் பிச்சை கொடுத்துட்டு எங்களை லாவிட்டு அவர் பிரிஞ்சிட்டாரு என்ன நியாயம்